Welcome_my_channel. நாம் இப்போ அங்காள பரமேஸ்வரி அம்மாவை பற்றி தான் பாடல் பாட போகிறோம். வாங்க. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்க மனதினில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி, தஞ்சமென்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்க மனதினில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். பாசமெனும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோம் மாசில்லாத மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்க மனதினில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரும் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருளென்னும் பாலை தந்து இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்க மனதினில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.